வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் திருசெங்காட்டங்குடி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு உத்தராபசுபதீஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் எழுபத்தி ஒன்பதாவது தலமாக போற்றப்படுகிறது இத்தலம். அப்பர் பெருமான் மற்றும் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற சிறப்புடையது இத்தலம். திருவாரூரிலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இவ்வாலயம். ஆலயத்தின் முகவாயிலில் ஐந்து நிலை ராஜகோபுரம் காட்சியளிக்கின்றது. கோபுர வாயிலை கடந்து உள்ளே சென்றால் வலதுபுறத்தில் திருக்குழல் உமைநாயகி என்ற திருப்பெயரில் அருள்பாலிக்கும் அம்மன் சன்னதி காணப்படுகிறது. இத்தலத்தின் கருவறையில் கணபதீஸ்வரர் என்னும் திருநாமத்தில் சுயம்புலிங்கமாக ஈசன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மக்களையும் தேவர்களையும் துன்புறுத்தி வந்த கஜாமுக அசுரனை விநாயகப் பெருமான் போரிட்டு அழித்ததாகவும், அதன் பிறகு இத்தலத்தில் வந்து சிவபூஜை செய்ததாகவும், அதன் பொருட்டே இவ்விடம் கணபதீஸ்வரம் என்று அழைக்கப்படுவதாகவும் தலபுராணம் கூறுகிறது. ஈசனையும் அம்மனையும் தரிசித்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பல்வேறு சிவலிங்க திருமேனிகளின் தரிசனம் நாம் காணலாம். மேலும் பிரகாரத்தில் அமைந்துள்ள அஷ்டமூர்த்தி மண்டபத்தில் இறைவனின் அஷ்டமூர்த்தி திருவுருவங்களையும் நாம் தரிசனம் காணலாம்.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
பொதுவாக தன் குடும்ப நலத்திற்காக இறைவனை வேண்டுவோர் பலர். ஆனால் எத்தகைய இக்கட்டான சூழ்நிலையிலும் இறைவன் மேல் தான் கொண்டுள்ள பக்தியிலும் இறை அடிவருக்கு தான் செய்யும் சேவையிலும் உறுதியாக நின்ற இத்தலத்தோடு தொடர்புடைய சிறுத்தொண்ட நாயனார் வரலாற்றை சுருக்கமாக பார்க்கலாம்.
அன்றைய காலத்தில் பல்லவ மன்னன் நரசிம்மவர்மனிடம் சேனாதிபதியாக இருந்த பரஞ்சோதி என்பவர் வாதாபி போரில் வெற்றி பெற்று திரும்பிய பிறகு சிவ சேவையில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். மேலும் Shiva னின் அடியவருக்கு அடியவராக இருந்து பல தொண்டுகளையும் அவர் செய்து வந்தார். அவரின் பக்தியின் சிறப்பை உலகுக்கு உணர்த்த நினைத்த ஈசன் திருவிளையாடல் புரிகின்றார். அதன்படி ஒரு நாள் ஈசன் சிவனடியவர் வேடம் பூண்டு சிறுதொண்ட நாயனார் வீட்டுக்கு வருகிறார். அப்பொழுது சிறுதொண்ட நாயனார் வெளியில் சென்றிருந்தபடியால் அவரது மனைவி திருவெண்காட்டு நங்கை மற்றும் அவரது பணியாள் சந்தன நங்கை வந்திருந்த சிவ அடியவரை வரவேற்று உணவு உண்ணுமாறு அழைக்கின்றனர். ஆனால் வந்திருந்த அடியவரோ தான் இத்திருக்கோவிலில் காத்திருப்பதாகவும் சிறுதொண்ட நாயனார் வந்த பிறகு தான் உணவு உண்ண வருவதாகவும் கூறுகின்றார். அதன் பிறகு சிறிது நேரத்தில் சிறுதொண்ட நாயனார் வர அவரது மனைவியான திருவெண்காட்டு நங்கை அடியவர் வந்த செய்தியை அவருக்கு உரைக்க உடனே சிறுதொண்ட நாயனார் இத்தலத்திற்கு வந்து அடியவரைக் கண்டு தன் வீட்டிற்கு உணவு உண்ண வருமாறு அழைக்கின்றார். அப்பொழுது வந்திருந்த அடியவரோ, உன் பிள்ளையை கரியாக்கி சமைத்துத் தந்தால் நான் உன் வீட்டுக்கு உணவு அருந்த வருவேன் என்று கூறுகிறார். இப்படி தன் பிள்ளையையே கரியாக்கி சமைத்துத் தருமாறு அடியவர் கேட்டபொழுதும் சிறுதொண்ட நாயனார் சிறிதும் மனங்கலங்கவில்லை. இறைவனை மனதில் நினைத்தபடி எல்லாம் அவரின் திருவிளையாடல் என்று நினைத்து அடியவரிடம் அப்படியே செய்கின்றேன் என்று கூறி தன் வீட்டிற்கு உணவு உண்ண வருமாறு அழைக்கின்றார். அப்பொழுது வந்திருந்த அடியவர் ஒருபடி மேலே போய், உன் பிள்ளையை உன் மனைவியே கரியாக்கி சமைத்துத் தர வேண்டும் என்றும் கூறுகின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் சிறுதொண்ட நாயனார் மனங்கலங்காமல் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அடியவரை தன் வீட்டிற்கு அழைத்து செல்கிறார். தன் வீட்டிற்கு சென்றவுடன் தன் மனைவியிடம் அடியவர் கூறியதை சொல்ல அவரது மனைவியோ அந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் இறைவனை வேண்டி, இறைவா, நீங்களே எங்களை காப்பாயாக என்று கூறி தன் பிள்ளையை கரியாக்கி அந்த அடியவருக்கு அமுது செய்கின்றார். அவ்வாறு அமுது செய்யும் சமயம் அடியவர் வேடத்தில் வந்த ஈசன் உங்களின் குழந்தையை பெயர் சொல்லி அழைக்குமாறு கேட்க அவர்களும் இறைவனை வேண்டி அவ்வாறே அழைக்க அக்குழந்தை மீண்டும் உயிர் பெற்று எழுந்ததாக தலபுராணம் கூறுகிறது. இப்படி எந்த தன்னலமும் பாராது அடியவரின் சேவைக்காக தன் குழந்தையையே கரியாக்கி சமைத்தளித்த சிறுதொண்ட நாயனார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்படுகிறார். இந்த நிகழ்வை விளக்கும் விதமாக சித்திரை மாதம் பரணி நட்சத்திரம் அன்று இறைவனுக்கு பிள்ளைக்கறி அமுது படைக்கும் விழா நடைபெறுகிறது. அப்பொழுது தேங்காய் துருவலை வறுத்து அதனுடன் அறுபத்தி மூன்று மூலிகைகளை சேர்ந்து பிள்ளைக்கறி தயாரித்து இறைவனுக்கு படைக்கின்றனர். இறைவனுக்கு படைத்த இப்பிரசாதத்தை சாப்பிட குழந்தை பாக்கியம் கிடைப்பதாக அறியப்படுகிறது. இத்தலபுராணம் உணர்த்தும் செய்தி என்னவெனில், இறைவனிடத்தில் தன்னலமற்ற பக்தி கொண்டு அவரிடம் சரணடைந்தால் ஒருவர் தன் வாழ்நாளில் எத்தனை இடர்கள் வந்தாலும் அவற்றில் கலங்கி வீழ்ந்துவிடாமல் மன உறுதியுடனும் பக்குவத்துடனும் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து இறைவன் திருவடியை அடையலாம் என்பது திண்ணம்.
மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.